பின் வருகிற சீடர்களுக்கு அவர் கொடுத்துட்டார். தான் அவர்களோடு இருக்கிறேன் என்பதை அடையாளப்படுத்தும் வண்ணமாக பரிசுத்த ஆவியை கொடுத்துட்டார். இப்ப அவர்களுக்கு ஆண்டவர் சொல்ற வார்த்தையில வித்தியாசம் என்னன்னா, நீங்க இங்க மன்னிச்சீங்கன்னா அது அங்கேயும் மன்னிக்கப்படும், நீங்க இங்க மன்னிக்காம விட்டீங்கன்னா அது அங்கேயும் மன்னிக்கப்படாது. அப்ப இனிமே என்ன செய்யணும்? என் பாவங்களுக்காக கிறிஸ்து மரித்தாரே, இனிமேல் நான் என்ன செய்யக்கூடாது? பாவம் செய்யக்கூடாது. இந்த மனப்பான்மையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இதற்கப்புறமா மன்னிப்பு என்பது கண்டிஷன் அடிப்படையிலே கொடுக்கப்படுகிறது. ஏன்னா கிறிஸ்தவர்களுக்கு இன்றைக்கு இருக்கிற தைரியம் என்ன தெரியுமா? கிறிஸ்தவர்கள் சனிக்கிழமை பாவம் செய்வார்கள், ஞாயிற்றுக்கிழமை மன்னிப்பு கேட்பார்கள், திங்கட்கிழமை அதே பாவத்தை திரும்ப செய்வார்கள். இந்த தைரியம் கிறிஸ்தவர்களாகிய உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறபடியினால்தான் சனிக்கிழமை பாவம் செய்கிறோம், ஞாயிற்றுக்கிழமை மன்னிப்பு கேட்கிறோம், திங்கட்கிழமை விட்ட பாவத்தை தொடர்ந்து செய்கிறோம். இதனாலதான் ஆண்டவர் இங்கே ரொம்ப தெளிவா சொன்னாரு, இனிமேல் மன்னிப்புக்கு எல்லை உண்டு, கண்டிஷன் அடிப்படையில நீங்கள் மன்னிக்க வேண்டும். அப்படி மன்னிக்காமல் நீங்கள் விட்டுவிட்டால் அவர்களுக்கு மன்னிப்பு இல்லை என்று சொல்லிவிட்டார். பாருங்க, வசனம் ரொம்ப தெளிவா இருக்குது. எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படும், எவர்களுடைய பாவங்களை மன்னியாதிருக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படாதிருக்கும் என்று சொல்லி தம்முடைய சீடர்களுக்கு ஆண்டவர் இரண்டாவது கட்டளையை கொடுத்து விட்டு போகிறார். அப்ப மூணாவது கட்டளை என்ன? மூணாவது கட்டளை என்ன என்று சொன்னால், இயேசுவின் சீடர்கள் இயேசு தரிசனம் ஆவதற்கு முன்பு அவரே மரித்து போய்விட்டார், இனிமேல் நாம் இருந்து என்ன செய்ய போகிறோம், ஆகவே மறுபடியும் தம்முடைய சொந்த வேலைகளை செய்யலாம் என்று பேதுருவின் தலைமையிலே 7 பேர் மறுபடியும் மீன் பிடிக்க கலிலேயா கடலுக்கு போகிறார்கள். பேதுரு, அந்திரேயா, அவனோடு கூட ஏறக்குறைய 5 பேர், ஆக மொத்தம் 7 பேர் எந்த இடத்திலே மீன் பிடித்துக் கொண்டிருக்கும் போது இயேசு அவர்களை சந்தித்து, இனிமேல் நீங்கள் மீன்களை பிடிக்கிறவர்களாய் அல்ல, உங்களை நான் மனுஷர்களை பிடிக்கிறவராய் மாற்றுவேன் என்று சொல்லி வலைகளை விட சொல்லி, குடும்பத்தை விட சொல்லி, பழைய தொழிலை விட சொல்லி, பாவங்களை விட சொல்லி புதிய வாழ்வுக்குள்ளே கொண்டு வந்தாரோ, சீடர்களாய் மாற்றினாரோ, அந்த வேலைக்கு மறுபடியும் பேதுரு கூட சேர்ந்து போயிடுறாங்க. போய் இவங்க கடல்ல மீன் பிடிக்கிறாங்க. நைட்டெல்லாம் ட்ரை பண்றாங்க.